அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அதை அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, ஆ சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது க அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி பக்தி கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியில உச்சமாகறான். பன்னிரெண்டு அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறைய முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில சந்திக்க சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலப்புருஷத்தோடு பன்னெண்டு பன்னிரெண்டாம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை ஒரு அதை நான் பல ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாறி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் அந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம் உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்ருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த். ஏன்னா இருபத்தி ஒன்பது ஒன்றுன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்கார். அடுத்து மார்ச்சில் ரெண்டு தேதி வரைக்கும் அந்த ஒரு ஒன் மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது மூணு மூணு இருபத்தஞ்சி வக்ரம் பெறார். மூ வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, இப்ப சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் பத்து நாள் பன்னெண்டு நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து பதிமூணு நாலு இருபத்தஞ்சுக்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு அந்த உச்ச சுக்கிரன் இந்த உஜால் குஜாலா என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நிறைவேறாத ஆசைகளும் நிறைவேறும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். நிறைவேறாத ஆசைகளும் நிறைவேறும். ஆக தலைப்புல இருந்தே தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி உச்சமாகிறார். எங்க? பத்தாம் இடத்தில். நினைத்ததை முடிப்பவன்னு போல மாறுவீங்க. நினைச்சதெல்லாம் நடக்கும்.
பல நாட்களாக நீண்ட நாட்களாக காத்திருந்த நிறைவேறாத ஆசைகளை கூட நிறைவேறும். ஆனால் ராகு இணைந்திருப்பது தான் பிரச்சனை. அது முறையற்ற வகையில் நிறைவேற்றிக்கிட்டீங்கன்னாக்கா ஆபத்து. ஏன்னா நான் ஏற்கனவே அந்த இன்ட்ரோடக்ஷன்லேயே சுக்கிரன் யார், என்ன மாதிரி பிரச்சனைகள் பண்ணுவார்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஐந்து பன்னிரு பன்னிரெண்டு கூடையவனாக வரான். செலவு, விரயம், திருப்தி. நல்லது அப்படின்னா திருப்தி, திருப்தியை கொடுப்பார். அப்படி ஒரு நிம்மதி சந்தோஷத்தை கொடுப்பார். இதே கெட்ட தசாபத்தி இருந்துச்சுன்னா விரயம், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லைங்கிற மாதிரி ஆயிடும். அந்த காரியத்தை செஞ்சுவிட்டு தூக்கம் இல்லைங்கிற மாதிரி ஆகிற மாதிரி ஆகும். கவனம் வேண்டும். நிறைவேறாத காரியமும் நிறைவேறும்ட்ட. அது முறையற்றதா நல்லதா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இது இது அழகு கவர்ச்சினாலே அங்கே பிரச்சனைன்னு அர்த்தம். ஆல் கிளிட்டரிங்ஸ் are not கோல்டுன்னு அது அது பார்த்துக்கணும். நல்ல தசாபுத்தி இருந்தால் தான் சூப்பர்ன்னு இருந்துக்கலாம். அதை பார்த்துக்கணும். அண்டு சுகத்திற்காக, சொத்து சுகத்திற்காக, இந்த கம்ஃபர்ட் லைஃபுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஐந்தாம் இடத்ததிபதி உச்சமாகிறது சூப்பர். ஒரு நல்ல ஸ்ட்ரிக்டாக இருந்துக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி புதன் இப்படியும் அப்படியும் உள்ள கோள். ஃபியூபிளான ஆளுங்க, ஸ்ட்ராங்கான ஆளு கிடையாது. எப்படிம்பீங்க, அப்படியா அப்படின்னா மாற்றுவீங்க. அப்படி வளைந்து கொடுக்குற தன்மையெல்லாம் இருக்கும். அது உச்சமாகிறப்ப உணர்ச்சி வசப்பட்டு என்ன செய்கிறோன்னு தெரியாமல் மாட்டிக்க கூடாது. ஏன்னா அந்த சுக்கிரனோடு ராகு இணைந்திருப்பது கெட்ட, ஒழுங்கற்ற, முறையற்ற வகையில். ஏன்னா அது நிழல் கோள். அதான் நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அதாவது சுக்கிர திசையில் ராகு புத்தி, ராகு திசையில் சுக்கிர புத்திலாம் அந்த இனக்கவர்ச்சியில் சிக்கலை ஏற்படுத்திக்கக்கூடிய தன்மை வரும்ன்ட்டு. வயசு பிள்ளைங்கள்லாம் ஓடிடுவாங்க, சிக்கலாயிடும் அப்படின்ட்டுருக்கேன். அதை பார்த்துக்கணும். இப்போ மிதுன லக்னம் அப்படிங்கிறப்ப புதன்கிறப்ப இப்படியும் அப்படியும் உள்ள கோள். அண்ட் அவரே நாலாம் இடத்ததிபதி சுகஸ்தானத்துக்கும். இந்த உச்ச சுக்கிரன் நாலாம் இடத்தை வேற பார்க்குது. அந்த நாலாம் இடத்துக்க நீங்கள் சுகம் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு அந்த நிறைவேறாத காரியம் நிறைவேறப்ப சூப்பர் சந்தோஷம்னு நினைப்பீங்க. கொஞ்சம் தசாபுத்தி சரியில்லைன்னா அதுவே பின்விளைவுகளை நெகட்டிவாக ஏற்படுத்துகிற மாதிரி வரும். அது பார்த்துக்கணும். அதுக்காக ஓவராக ஆடக்கூடாது. உச்ச சுக்கிரன்கிறப்ப ஓவர் கூத்தாடுறது, சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுங்கிறது பண்ணிக்க வேண்டாம். ஒரு அதுவாக நடந்தால் பரவாயில்ல. இதனால் அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க, பிரச்சனை இருக்காது. ஏன்னா உங்களுக்கு லக்னத்திலேயே மிதுனத்தில், மிதுன லக்னம் மிதுன ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். செவ்வாய் யாருன்னா ஆறு பதினொன்று குடையவன். அப்படி பேராசையை தூண்டி விடுவார். அவர் வேற வக்ரம் பெற்று போயிருக்கார், ஒரு குடிகாரரை போல. கெட்ட விஷயத்துக்கு பேராசையை தூண்டி விட்டார்னா வம்பு. இதே நல்ல விஷயத்த தூண்ட மாட்டார். இதே இதில் சிக்கல் இருக்கு போல இருக்குன்னு பயந்துக்கிட்டு விடுவீங்க, அந்த லாபத்தை இழந்துருவீங்க. அதை கவனமாக இருக்கணும். அவரே ஆறாம் இடத்ததிபதிங்கிறதால நான் கெட்ட தசாபுத்தின்னா பகை, விரோதம், உடம்பு சரியில்லை, நோயில மாட்டிக்கிறது, கடனில் மாட்டிக்கிறதுன்னு வரும். இதே நல்ல தசாபுத்தியாக இருக்குது அப்படின்னா சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. அதுதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நினைத்ததை முடிப்பவன்னு. ஏன்னா பாதகாதிபதியான குரு பகவானும் இந்த உச்ச சுக்கிரன் உச்சம் அடைகிறப்ப குரு பகவான் பன்னிரெண்டுல தான் மறைகிறார். ஆனால் நாலாம் இடத்துல கேது இருக்கிறதால சுகத்தை அனுபவிக்கிறதுல குழப்பம் வரும். இது நல்லதா கெட்டதா ஓவரா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பீங்க. தானா வந்துச்சுன்னா நல்லது. ஏன்னா அந்த அந்த கர்மாவோட தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அதை அனுபவிக்கணுங்கிறது உங்கள் தலையெழுத்து, அதை அனுபவிச்சுட்டு போயிடலாம். அதனால நீங்களா ஒரு மனசுல ஒரு உற்சாகத்தோட என்ன செலவானாலும் பரவாயில்லன்னு அலையிறது, ஓடுறது, ஓவரா செலவு பண்ணுறது அது வேண்டாம். ஏன்னா எட்டாம் இடத்தில் மூன்று கோள்கள், இரண்டாம் இடத்ததிபதி இருக்கார். குடும்பத்தில் முறிவு, பிரிவு, சிக்கல்கள் அது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அண்டு நாலாம் இடத்ததிபதி அசுலஸ் லக்னாதிபதியான அந்த புதனும் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்ப சுகக்கேடு, சந்தோஷம், சிக்கல்கள் வர்றது, சொத்துக்கள் ரீதியாக பிரச்சனைகள் வர்றது, இந்த அல்ப சந்தோஷத்துக்காக என் சொத்தை இழந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஆனால் இது பாசிட்டிவான இதை சொல்லி ரெண்டும் சொல்கிறேன்னா கெட்ட தசாபுத்தின்னா இப்படி வந்துடும். நல்ல தசாபுத்தின்னா ரொம்ப லாங்கிங்காக ரொம்ப எதிர்பார்த்திருந்த பல வருடங்களாக நிறைவேறாத இருந்த ஆசை நிறைவேறும். நல்ல இடத்துல, ஸ்பெஷலான இடத்துல விஐபி மாதிரி நீங்கள் ஒரு இடத்த வாங்கியிருப்பீங்க, வீடை வாங்கியிருப்பீங்க, அப்பார்ட்மெண்ட்டு அது மாதிரி பண்ணியிருப்பீங்க. பெரிய அளவுக்கு பாப்புலர் ஆகியிருப்பீங்க. தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு வளர்ச்சி வந்திருக்கும். அதை மாதிரி ஸ்டூடெண்ட்னா நல்லா படிப்பீங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதிங்கிறது அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதங்கிறதால தான் தசாபுத்தியையும் வெரிஃபை பண்ணிக்கணும். ஒவ்வொரு குத்தாடிடக்கூடாது. நிறைவேறாத ஆசை அது தானாக வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைன்ட்டு பாருங்க. நீங்களா உங்கள் புத்தி ஐந்து குடையவன் பத்தில் உச்சமாகறப்ப நினைச்சதை முடிச்சே ஆகணும்னு ஒரு தீவிரவாதி போல போவீங்க. ஏன்னா ராகு வேற அங்கே இருக்கு, அங்கே இருக்கார். மறைமுக கோள், லௌகீகத்துக்கு உரிய கோள், தீவிரத்தை காட்ட வைப்பார். என்ன வேணாலும் பண்ணலாம் அந்த காரியத்துக்காக அடையிறதுக்கு, சந்தோஷத்தை அடையிறதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம். அது முறையானதா முறையற்றதா அப்படியெல்லாம் பார்க்காது. ராகு இணையிறப்ப அப்படி வரும். ஸோ எட்டாம் இடத்தில் மூன்று கோள்கள், மூணாம் இடத்ததிபதியான சூரியனும் இருக்கு இருக்கிறதால உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயங்கள் தவறு, எதிர்பாராத சில விஷயங்களை செய்வீங்க. கொஞ்சம் விழிப்புணர்வு வேண்டும், மெடிடேட் பண்ணிக்கணும். அதுலேயும் குறிப்பாக இந்த நீச்ச கதியில உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்றிருக்க. அந்த சுக்கிரன் உச்சமாகிற பிரிடு மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் அதில் சொல்லியிருப்பேன், பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அது கே அது ரொம்ப நல்லதுன்னு நினச்சிருப்பீங்க, அப்படி ஒரு கெட்டதாக இருக்கும். எல்லா விஷயத்துலேயுமே ஒன்லி பாசிட்டிவ்னு எதுவுமே கிடையாதுங்க.
நம்ம பார்க்குற வகையில் அந்த விஷயம் நிறைய பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா அது நல்லது. அதுலேயும் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கும். நிறைய நெகட்டிவ் இருந்துச்சுன்னாக்கா கெட்டதுன்னு முடிவு பண்ணுவோம். அதுலேயே சில நல்லது இருக்கும். அப்படிதான் இருக்கும். அதனால விளைவுகள்ங்கிறது வரும், கவனமாக இருக்கணும். அண்ட் எட்டு ஒன்பது கூடைய அந்த சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதால பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். நீங்கள் எதிர்பாராம உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்யறது கூட இறுதி வெற்றி, இறுதியில் ஒரு சுபமாக முடிகிறது. நல்லபடியாக அதை முடிச்சிட்டேன், தப்பிச்சுக்கிட்டேன், பெரிய அளவுக்கு சிக்கல் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு வரும். பேலன்ஸாக தான் பார்க்கணும். நான் அந்த தலைப்பில் ஐந்தாம் இடத்ததிபதி பத்தில் உச்சம் அப்படிங்கிறப்ப அதுக்காக தான் பாசிட்டிவான பலனை சொல்லிட்டேன். நிறைவேறாத ஆசைகளும் நிறைவேறும்ட்டேன். ரொம்ப லாங்கிங்கில் இருந்த எதிர்பார்த்துட்டு கிடைக்க, இதெல்லாம் நம்மளுக்கு நம்ம தகுதிக்கு இதெல்லாம் கிடைக்குமா, அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும். நான் தான் அந்த சு சுக்கிரனுக்கான காரகங்கள்லாம் சொல்லியிருக்கேன். இந்த பொருள் வாங்கணும், இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள், பெரிய வீடு, பெரிய அப்படி இப்படின்னு என்னென்ன காரு, ஃபாரின் காரு, ரொம்ப லக்ஸூரியஸ் அந்த வெஹிக்கிள் வாங்கணும்லாம் ஐடியா பண்ணவங்களுக்கெல்லாம் மெட்ரலைஸ் ஆகும். அதில் ஒரு விழிப்புணர்வோடு செஞ்சுக்கணும். நம்ம ஜாதக வெயிட் என்ன, நம்ம யார், ஒரு ஜாதகத்தோட வெயிட்டெல்லாம் வந்து லக்னத்துக்கு ஐந்து ஒன்பதுக்குரிய உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் தீர்மானிக்க முடியும். இப்போ அது மாதிரி வாய்ப்புகள்லாம் வரும். நிறைவேறாத ஆசைகளும் நிறைவேறும். நீங்கள் வெயிட்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா இப்போ சொல்லுவாங்கல்ல, குப்பை வேணால் கோபுரத்துக்கு போகும், அடுத்த காற்றுக்கு கீழே இறங்கிரும். இதே வெயிட்டான ஆள் முயற்சி பண்ணி மேலே போயிருக்காருன்னா நிலையா நிற்பார். அந்த மாதிரி உங்கள் ஜாதக வெயிட்டையும் பார்த்துக்கணும். ஆனால் இந்த உச்ச சுக்கிரன் உங்களுக்கு மிக சிறப்பாக நிறைவேறாத ஆசைகளும் நிறைவேறும்னு இருக்கேன். ஒரு ஒரு one one and half months ஜாக்கிரதை அப்படின்ட்டு இருக்கேன். அதாவது வக்ரகதியில் அவர் பயணிக்கிறப்ப அப்படியே ஆப்போசிட்டாக நெகட்டிவாக உங்களுக்கு பலன்களை கொடுப்பார். அதிக விழிப்புணர்வு தேவை. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி இப்படியும் அப்படி உள்ள ஆள். சுக்கிரனுடைய காரகம் சுகம் அப்படின்னா புதன் நாலாம் பாவத்துக்கும் சுகஸ்தானத்துக்கும் அதிபதி ஆகிறதால லக்னாதிபதி அண்டு சுக்கிரன் ரொம்ப ஜாலியான டைப்பு. புதன்னாலே விளையாட்டு, கிண்டல், கேலி, நக்கல், சுகமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. இப்போ இந்த புதன் இதாக இருக்கிறவங்க, சுக்கிரன் வலுத்த ஆளுங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள ஈஸியாக கவர் பண்ணிடுவாங்க. அந்த சோகமாக இருக்கிற ஒரு வீட்டில் கூட இவங்க போய் பேசினா ஒரு சிரிப்பு வரும். மற்றவங்க இவங்களை அப்படியே பார்ப்பாங்க. சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறவங்க, உச்சமாக இருக்கிறவங்களெல்லாம். ஸோ புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே, புதன் நாலாம் இடத்துக்கு வரார், சுக்கிரன் சுகத்துக்குரியவன் உச்சமாகறான். அப்போ ரொம்ப சுகமாக சந்தோஷமா நல்ல தசாபுத்தி தெரிஞ்சுன்னா பெரிய சொத்துக்கள்லாம் வாங்குவீங்க, மதிப்பு உயரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.